ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்கூல் புக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ எடிஷனில் உள்ள கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதில் social science sixth standard term ஒன்றில் உள்ள வரலாறு என்றால் என்ன முதல் லெசனில் உள்ள questions, line by line questions இதை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினே பாருங்கள். வரலாறு என்றால் என்ன? இது வந்து ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டண்ட், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க, வரலாறு என்றால் என்ன? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு ஆகும். செகண்ட் கொஸ்டின், வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளை கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தையும் அவர்கள் அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளையும் நாம் அறிந்து கொள்கிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து கூற்று காரணம் இதில் வந்து ஒரு பாயிண்டாக வச்சு கேட்கலாம். இதை படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வரலாற்றுக்கு மூணாவதாக வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்ள உதவும் பிற சான்றுகள். இதுவும் கூற்று காரணம் அந்த இதில் ஒரு பாயிண்டாக வச்சு கேட்கலாம். பாருங்கள், பழங்கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பாறைகளிலும் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். சரிங்களா? இதை வந்து இந்த ரெண்டு ரெண்டு மூணு இந்த ரெண்டு கொஸ்டின்ஸையும் பார்த்து வைங்க. கூற்று காரணத்தில் கேட்கலாம். அடுத்த கொஸ்டின், வரலாற்றுக்கு முந்தைய காலம். வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடிப்பதற்கும் இடைப்பட்ட காலமாகும். இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு கூற்று காரணம் அந்த இதில் ஒரு பாயிண்டாக வைக்கலாம். அஞ்சாவதாக, வரலாற்று தொடக்க காலம் என்றால் என்ன? வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் இடைப்பட்ட காலமாகும். இதுதான் வரலாற்றுக்கு தொடக்க காலம்னு சொல்கிறாங்க. இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுபா பாதுகாப்பிற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாட போகும்போது உடன் அழைத்து செல்ல தொடங்கின. இதனால தான் நாய்களை வந்து அவங்க பாதுகாப்புக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஏழாவது பாருங்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் முயற்சியால் தான் அசோகர் குறித்த வரலாற்று உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடிந்தது. அதாவதாக அதாவது அசோகர் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தது யாருக்குமே தெரியாது. அந்த ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், சயின்டிஸ்ட் இவங்களால தான் அசோகர்னு ஒரு கேரக்டர் இருந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் அதில் சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து ஸ்கூல் புக்ஸு கொஸ்டினில் லாஸ்ட்டில் மீள் பார்வைன்னு கொடுத்துருப்பாங்க புக்ஸில், அந்த அதை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்வியலை கற்கருவிகள், பாறை ஓவியங்கள், புதைப்படிமங்கள் மற்றும் அகழாய்வுகள் அகழாய்வு பொருட்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த மீள் பார்வைங்கிறது புக்கில் உள்ள இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொஞ்சமாக லாஸ்ட்டு தொகுத்து கொடுத்துருப்பாங்க, இதையும் படித்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் பாருங்கள், வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு எனப்படும். இதுவும் ஒரு கூற்று காரணம் அந்த மாதிரி பாயிண்ட் வச்சு கேட்கலாம். பழங்கால மனிதர்கள் தங்கள் பாதுகா பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை பழக்கப்படுத்தின. இதுவும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அங்கே உள்ளது தான் இந்த மீள் பார்வையில் கொடுப்பாங்க இம்பார்ட்டண்ட்டாக. பேரரசர் அசோகர் வந்து அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். அதாவது அசோகர் கொஸ்டினில் உங்களுக்கு இது கேட்கலாம். எப்படி கேட்கலான்னா, பேரரசர் அசோகர் பின்பற்றிய கொள்கை அந்த மாதிரி கேட்கலாம். அதில் வந்து அமைதி, அறம் ஆப்ஷனில் வச்சுக்கலாம், நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கலாம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரங்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சார்நாத் கற்றூணில் உள்ள லட்சணையாகும். ஓகேங்களா, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட். அப்புறம் வாங்க, புக்ஸில் கொடுத்துருந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் லாஸ்ட்டில் எடிட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வலிமை மிக்க பேரரசர் அசோகர். பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் அசோகர் ஆவார். இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். அதற்கு பிறகு புத்த சமயத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் பரப்புவதற்கான தன் வாழ்வையே அர்ப்பணித்தார். அப்புறம் இதில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்கலன்னா, அந்த போர் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு போர் தொடுப்பதை கைவிட்டார். அதற்கு அப்புறம் அசோகர் தழுவிய மதம் என்னன்னு கேட்பாங்க. அது வந்து புத்த சமயத்தை தழுவினார். இது ஒரு ஆன்சர், அதுக்குள்ள ஆன்சர். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். இதுவும் ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட். உலகிலே முதல் முதலாக விலங்குகளுக்கு தனியாக மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகரே ஆவார். இதுவும் ஒரு கொஸ்டின். இது லாஸ்ட்டு நான் உங்களுக்கு இதில் இந்த பாக்ஸ் இதுலேருந்து ஒரு நாலஞ்சு கொஸ்டின் தனியாக எடுத்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை சும்மா பார்த்துக்கோங்க. இன்று அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நமது தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சாரநாத் கற்றூணில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றின் பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர்களான William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்றவர்கள் வரலாற்று ஆய்வுகள் மூலம் கண்டுபிடித்த வரலாற்று சான்றுகள் தான் மாமன்னன் அசோகரின் சிறப்புகள் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தன.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அசோகரை பற்றி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை எந்த குறிப்புமே யாருக்கும் தெரியலை. ஆனால் இந்த வரலாற்று ஆய்வாளர் William Jones, James Prinsep, Alexander Cunningham போன்ற இவர்களால் தான் நம்மளுக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதன் அடிப்படையில் சார்லஸ் ஆலன் எனும் ஆங்கில எழுத்தாளர் அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டார். அந்த நூலின் பெயர் The Search for the India's Last Emperor. இது ஒரு போலீஸ் எக்ஸாம் கொஸ்டின் ஃப்ரெண்ட், பார்த்து வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு பல ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுகள் மூலம் அசோகரின் பொற்கால ஆட்சி குறித்த செய்திகளை வெளிக்கொணர்ந்தனர். இதற்கான சான்றுகள் சாஞ்சி ஸ்தூபிலும் சார்நாத் கற்றூணிலும் காணப்படுகின்றன. இவை அசோகரின் பெருமையை நமக்கு எடுத்து சொல்கின்றன. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாஞ்சி ஸ்தூபி, சார்நாத் தூண் இப்படி தான் இருக்கும். இது வந்து நாய்களை வேட்டைக்கு பயன்படுத்தினாங்களா அதுக்கான ஒரு இது புக் ஸ்கூல் புக்ஸில் உள்ள அந்த பிக்சர் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் தகவல் பிழை, இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் ஃப்ரெண்ட். நாணயவியல், நாணயங்களை பற்றிய படிப்பு, கல்வெட்டியல், எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஃபஸ்ட்டு டேர்மில் உள்ள ஃபஸ்ட்டு லெசன் சோசியல் சயின்ஸில் லைன் பை லைன் கொஸ்டின் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இதை ரிவிஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோ ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசன் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி லைன் பை லைன் எடுத்து கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.